om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, இப்போது இந்த திருச்செந்தூர் murugan உத்தரவுப்படி என் பாதம் தொட்ட உனக்காக உன் முக்கியமான ஆசையை நிறைவேற்றி கொடுக்க போறேன். ஆமியன் செல்வமே, நீண்ட நாளாகவே ஒரு வேண்டுதலையும் பிரார்த்தனையும் நீ என்கிட்ட கேட்டுக்கிட்டே இருக்க. நானும் அதை உனக்கு செஞ்சு கொடுக்கறதுக்காக எத்தனையோ முறை உன்னை நோக்கி வந்தேன். ஆனால் நீயாகவே அந்த வாய்ப்புகளை எல்லாம் தவிர்த்து விட்டுட்டு தவற விட்டுட்டு இப்போ மறுபடியும் மறுபடியும் துயரம் கொள்கிறாய் அல்லவா? அதனால தான் இந்த முறை எல்லாத்தையும் சரி செஞ்சு உன்னை சந்தோஷமா வாழ வைப்பதற்காகவே இந்த திருச்செந்தூர் murugan உன்னை நோக்கி வந்துள்ளேன். நீ யாருக்குமே துன்பம் செய்யலேனாலும் இதற்கு முன் பிறவிகளில் நீ செய்த கர்ம வினையின் தாக்கம் இந்த முறை உனக்கு துன்பமாக வந்து மிக பெரிய அளவுல துயரத்தை கொடுக்குதுன்னு எனக்கு நல்லா தெரியும். ஆனா கொஞ்சம் பொறுமையாரு. சில சமயங்கள்ல நீ பொறுமையாக இருந்தாலே அது உன் பிரச்சனைக்கு தீர்வாக மாறிவிடும். உன் பொறுமைதான் உன் வாழ்க்கைக்கான வெற்றியை கொண்டு வந்து சேர்க்க போகுது. கூடிய சீக்கிரம் எல்லாமே சரியாகும்படியும் நீ வெற்றி பெற்று இந்த உலகத்தையே ஜெயிக்கும்படியும் இந்த murugan செய்ய போறேன். நீ செய்யும் செயல்களில் எல்லாம் முடிவை உனக்கு நல்லதாக சாதகமாக நான் ஆக்கி தர்றேன். உனக்கு எது தேவை எது தேவையில்லாததுன்றதை ஒரு பட்டியல் போடு. தேவையான விஷயங்களை முன்னே நிறுத்தி அதற்கான முக்கியத்துவத்தை கொடு. எல்லாவற்றிற்காகவும் உழைச்சு போராடி கஷ்டப்படக்கூடிய உனக்கு எல்லா விஷயங்களும் ஜெயமான வெற்றியை தரும்படி இந்த murugan பார்த்துக்கிறேன் என் செல்வமே. உன்னை பற்றி தெரிஞ்சுக்காம புரிஞ்சுக்காம பேசுறவங்களையும், உன் உயரத்தை பற்றி பார்க்க முடியாதவர்களையும், நீ வெற்றி பெற்றதை பொறுக்க முடியாதவர்களையும் உன் வாழ்க்கையிலிருந்து விலக்கி உனக்கான நல்லது நினைப்பவர்களையும் உனக்கு நன்மையை செய்பவர்களையும் உன் கூட கொண்டு வந்து சேர்க்க போறேன். நீ நிம்மதியா சந்தோஷமா சிரிச்சு மகிழ்ச்சியாக வாழணுங்கிறது தான் இந்த முருகனின் ஆசை. நீ எப்போதும் நல்ல மனசு கொண்ட நல்ல பிள்ளையாகவே இருக்கிறாய். உன் நல்ல மனசை நீ எதுக்காகவும் இழந்திடாதே என் செல்வமே. இந்த murugan உன் கூடவே தானே இருக்கேன். கண்டிப்பா உன் நல்ல மனசுக்கு ஏற்ற நன்மைகளை உன் கைகளில் ஒப்படைக்கிறேன். எல்லா குறைகளையும் கர்மங்களையும் களைந்து நீ தைரியமா வெற்றிகளை அனுபவிக்கும்படி நான் செய்கிறேன். நீ எப்போதும் என்னையே நினச்சிக்கிட்டு என் மேல நம்பிக்கை வச்சாலே எல்லா வெற்றிகளையும் அனுபவிக்கும் சக்தியை நான் உனக்கு கொடுத்துருவேன். உன் கூடவே இருந்து உன்னை சுமந்து உனக்கான வெற்றியை உன் கைகளை நான் ஒப்படைக்க தான் போறேன். இது வரைக்கும் நீ நிறைய கஷ்டப்பட்டுட்ட, ஆனா எதையுமே நீ குறையாக நினைக்கவில்லை. அதனால்தான் எல்லா குறைகளையும் உனக்கு வலிமையாக மாற்றி உன் வாழ்க்கையில மாற்றத்தையே முன்னேற்றமாக கொடுக்க வந்திருக்கேன். நீ மிகவும் தைரியசாலி பிள்ளை அல்லவா?
கூடிய சீக்கிரம் நீ நினைச்சதை விட உன் வாழ்க்கையில வெற்றி பெற போற. நீ தோல்வி நினைச்ச விஷயங்களை எல்லாம் தாண்டி உன் வாழ்க்கையில வெற்றியை உனக்கானதாக உன் கைகளை ஒப்படைக்க போறேன். நீ எதையுமே முழுமையாக கட்டுப்படுத்த முடியாத உண்மையை ஏற்றுக்கொண்ட நாளில் இருந்துதான் நான் உன் தோள்ல இருந்த பாரத்தை எல்லாம் கீழே இறக்கி வைக்க ஆரம்பிச்சேன். நீ எதை நினைச்சு சோர்வடைஞ்சு சோர்ந்து போறன்னு எனக்கு நல்லா புரிஞ்சிருச்சு. இனி எல்லாவற்றையும் உன் கூடவே இருந்து உனக்கு நல்லபடியாக நடத்தி முடிக்கிறேன். அமைதியை மட்டும் உன் கட்டுப்பாட்டுக்குள்ள உன் பொறுப்புல வச்சுக்கோ. நம்பிக்கையும் அமைதியும் பொறுமையும் உனக்கு இருக்கும்போது கண்டிப்பா உன் வாழ்க்கையில எல்லாமே நல்லபடியாகவே நடக்கும் என் செல்வமே. உன் வாழ்க்கையை நீ எப்போ மற்றவங்க வாழ்க்கையோட ஒப்பிட ஆரம்பிச்சியோ அன்னைக்கே உனக்கான தோல்வி ஆரம்பமாயிடும். எப்போதும் உன் வாழ்க்கை உனக்கேற்ற விதத்தில் நீ வளர்ச்சி அடைய முயற்சி செய். உன் பயணம் உனக்கான பயணம். அதில் அடுத்தவங்க வந்து எதுவும் செய்ய போகிறதும் இல்லை, அடுத்தவங்க மாறுறதாலையும் முன்னேறதாலையும் உன் வாழ்க்கையில் எதுவும் மாற போகிறதும் இல்லை. எப்போவுமே அதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கிட்டு வாழ்க்கையில் ஜெயிக்கணுன்ற சிந்தனையோட உன் வளர்ச்சிக்கான செயல்களை செய்ய பழகு. நீ இழந்த நேரமும் காலமும் திரும்ப வராது. அதனால ஒவ்வொரு நிமிஷத்தையும் உன் வாழ்க்கையில சரியா பயன்படுத்தி நீ வெற்றி பெற தயாராகு. நீ கத்துக்கிட்ட பாடங்கள் உன் வாழ்க்கையை நீ ஜெயிக்கிறதுக்கு உதவி செய்யும். இனிமேலும் நான் உன்னை எந்த விதத்திலும் தோத்து போக விட மாட்டேன். உன் கூடவே இருந்து உனக்கான வெற்றிகளை உன் கைகளில் ஒப்படைக்கிறேன். நீ சோர்ந்து போகாத அளவுக்கு, நீ வெற்றி பெற்று வாழும் அளவுக்கு இந்த murugan செய்கிறேன். உன் மனசுல நீ நம்பிக்கையோட இருந்தாலே உனக்கான முன்னேற்றம் வெகு சீக்கிரம் உன் வாழ்க்கையில வந்து சேரும் என் செல்வமே. ஒரே நாள்ல வாழ்க்கை மாறணும்னு நினைக்காத. மெது மெதுவாக உன்னை உயர்த்தி உன் மெதுவான வளர்ச்சியின் மூலமாகவே நீ வாழ்க்கையில ஜெயிக்கும்படி இந்த murugan நான் செஞ்சு காட்டுறேன். நீ தனியாகவே முயற்சி செய்கிறாய் நினைச்சினா அது உண்மை கிடையாது. இந்த murugan உன் முயற்சிக்கு துணையாக, உனக்கு பக்கபலமாக, உனக்கு ஆதரவாக எப்போதும் உன் கூடவே தான் இருக்கேன். உனக்கு பாரமாக நான் ஒருபோதும் இருக்க மாட்டேன் என் செல்வமே. உனக்கு பக்கபலமாக நான் இருப்பதால் தான் உன்னால் இன்னும் இந்த வாழ்க்கையை வெற்றிகரமாக வாழ்வதற்கான முயற்சிகளை செய்ய முடியுது. இப்போதைக்கு எதுவுமே சரியா நடக்கலை, எதுவுமே எதிர்பார்த்தது போல கிடைக்கல நினச்சிக்கிட்டு இருக்க. உன் எண்ணங்களை சரி செஞ்சு அடுத்தடுத்து உன் வாழ்க்கையில உனக்கான நல்லது நடக்கும்படி செய்ய போறேன். இனி எல்லாமே உனக்கு நல்லதாக நடக்க தொடங்கும். உன் வாழ்க்கையில நீ எந்த விதத்திலும் தோற்று போகாத அளவுக்கு உன்னை உயர்த்தி உனக்கான வெற்றிகரமான வாழ்க்கையை உன் கைகளை ஒப்படைக்கிறேன். ஒவ்வொரு தாமதமும் உனக்கு வெற்றியாக மாறப்போகுது. உனக்கு தடையாக இருக்கும் அனைத்தையும் உடைத்தெறிந்து உன் வாழ்க்கையில வெற்றி கிடைக்கும்படியும் நல்லது நடக்கும்படியும் செய்ய போறேன். உன் மனசுல ஒரு விஷயத்தை நினைச்சு குழம்பி தவிக்கிறாய் அல்லவா? அது அனைத்தையும் என் கைகளில் என் பொறுப்புல நான் ஏற்றுக்கிட்டு உனக்காக சரி செஞ்சு கொடுத்துட்றேன். உன் குழப்பம் வீணானது. உன் வாழ்க்கையில இருக்கக்கூடிய தேவையில்லாத குழப்பத்தை தவிர்த்து உனக்கு துணையாக இருந்து உன் வாழ்க்கையில வெற்றி கிடைக்கும்படி நான் செய்கிறேன்.
கவலையோ குழப்பமோ உனக்கு வேண்டாம் என் செல்வமே. நீ எப்போதும் போல வாழ்க்கையை சிறப்பாக செயல்பட்டு முயற்சி செஞ்சு வெற்றி பெற தயாராகு. வழக்கம் போல எதையாவது ஒன்றை யோசிச்சு முடங்கி போயிடாம ஒவ்வொரு செயல்களையும் ஒவ்வொரு வேலையையும் ஒவ்வொரு காரியத்தையும் அர்ப்பணிப்போட முயற்சி செஞ்சு வாழ தயாராகு. நீ திட்டமிட்டு முடிக்க வேண்டிய அத்தனை விஷயங்களையும் உனக்கு துணையாக இருந்து நான் முடிச்சு கொடுக்குறேன். உன் திறமையை வெளிப்படுத்தி என் துணையோட நீ வாழ்க்கையில ஜெயிக்கும்படியும் நான் செய்வேன். உன்னுடைய பழைய வேகமும் விவேகமும் இப்போதுதான் திரும்ப ஆரம்பிச்சிருக்கு. நீ அவ்வளவுதான் நினைச்சவங்க கண்ணு முன்பாக நீ யாருங்கிறத நிரூபிச்சு காட்டணும் என் செல்வமே. உன் மனசுல இருக்கக்கூடிய தடைகளை எல்லாம் தகர்த்தெறிந்து நீ யாருங்கிறத இந்த உலகத்துக்கு உணர்த்த தயாராகு. உனக்கு உதவி செய்ய சில பேர் வருவாங்க. அந்த நேரத்தில் உனக்கு எது வேண்டுமோ அதை அவர்கள் மூலமாக நானே உன் கைகளில் வந்து ஒப்படைச்சிடுறேன். உன் வாழ்க்கையை நீ சரியா புரிஞ்சுக்கிட்டு உனக்கான வாய்ப்புகளை சரியாக பிடிச்சுக்கிட்டு வாழ்க்கையை ஜெயிக்க தயாராகு. உன் கவலைகள் எதுவும் நீ உருவாக்கியது அல்ல, அது உன்னை சுற்றி உருவாக்கப்பட்டதுதான். கவலைகள் உன்னை உருக்கி அழிக்கும் அளவுக்கு நீ கவனக்குறைவாக இருந்துடாதே. உன் கவலைகளை எல்லாம் நான் நொடிப்பொழுதில் களைந்து தூக்கி எறிஞ்சிடுறேன் என் செல்வமே. எந்த விஷயத்தை நினச்சி கவலைப்படுறியோ அதை என் பொறுப்புல விட்டுட்டு நீ அமைதியாக இருந்தினா அனைத்தையும் உனக்காக நான் சரி செஞ்சிருவேன். மனசுக்குள்ள கிடைக்குமோ கிடைக்காதோ, நடக்குமோ நடக்காதா, முடியுமா முடியாதான்ற குழப்பம் உனக்கு வேண்டாம். நீ குழப்பம் அடையும் விஷயங்கள் அனைத்தையும் சரி செஞ்சு உன் வாழ்க்கையில வெற்றி கிடைக்கும்படி நான் செய்ய போறேன். என்ன நடந்தாலும் அதை எதிர்கொள்ளும் தைரியத்தோட நீரு. உனக்கு எல்லாமே சரியாக நடக்கும்னு நீ நம்புனாதான் என்னால் உன் வாழ்க்கையை மகிழ்ச்சியானதா மாற்ற முடியும். உனக்கு பிடிச்ச விஷயங்கள்ல மனதை செலுத்து. ஏதாவது ஒரு ரூபத்துல நான் வந்து உதவி செஞ்சு உன் எதிர்காலத்தை ஏற்ற மிகுந்த வாழ்க்கையாக மாற்றி கொடுக்கிறேன். நீ பலவீனம் அடையும் சூழ்நிலையில் எல்லாம் இந்த murugan உனக்கு பக்கபலமாக இருப்பேன். உன் துன்பத்தை போக்கி உனக்கான மகிழ்ச்சியை நான் கொண்டு வருவேன். யாராலுமே முடியாதுன்னு விட்ட செயல்களை கூட நான் உனக்காக செஞ்சு முடிக்கிறதுக்கான வழிகளை உருவாக்கி கொடுப்பேன். நீ எப்போதும் நம்பிக்கையோட இருந்தா மட்டும் போதும் என் செல்வமே. உன் உள்ளத்தில் நீ எந்த அளவு நம்பிக்கையோட இருக்கிறியோ அந்த அளவுக்கு உனக்கான நல்ல விஷயங்கள் நடக்கும். உன் வாழ்க்கைக்கு ஒளியேற்றி இனி எல்லாமே சுமூகமா சந்தோஷமா முடியும்படி நான் செய்ய போறேன். இப்போதைக்கு நீ அமைதியாக இருக்கிறனா எல்லாமே சரியாய்விடும் என்பதற்காக அல்ல. அமைதியாக இருந்தா நான் உனக்கு துணையாக இருந்து எதை எப்படி செய்யணுன்றதை உனக்கு புரிய வச்சு உன் வேண்டுதல்களை நிறைவேற்றி உன்னை நல்லபடியாகவும் வாழ வைக்க முடியும். நீ மனசு உடஞ்ச இடங்களில் எல்லாம் நானே உனக்கு நம்பிக்கையை கொடுத்து உன்னை நல்லபடியாக வெற்றி பெற கற்றுக் கொடுப்பேன் என் செல்வமே.
உனக்கு என்ன தேவை, எது தேவை, எப்போ தேவைன்னு அனைத்தும் எனக்கு தெரியும். நீ கேட்டதெல்லாம் கிடைக்கலையேன்னு வருத்தப்படாத. உனக்கு தேவையற்ற விஷயங்களை எல்லாம் உன்னிடமிருந்து தள்ளி வச்சுட்டு உனக்கு பாதுகாப்பாக நான் இருந்து என் அருளால் அனைத்தும் உன் கைகளில் வந்து சேரும்படி செய்ய போறேன். நீ தாமதமாகுது நினைச்ச அத்தனை விஷயங்களையும் சரியான நேரத்தில் சிறப்பாக நடத்தி கொடுப்பேன். என் அருள் வேகமாக வராது, ஆனால் அதே நேரத்தில் தப்பாகவும் போகாது. சரியான நேரத்தில் நிச்சயமாக உன் கைகளில் வந்து சேரும். உன் வேண்டுதல்களையும் விருப்பங்களையும் நிறைவேற்றி உன்னை நல்லபடியாக வாழ வைக்க வேண்டியது இந்த திருச்செந்தூர் murugan என்னுடைய கடமை அல்லவா? உன் வலியையும் வேதனையும் நீ யார்கிட்டையுமே சொல்லலைனா கூட இந்த murugan உன் அமைதியையே உனது மொழியாக புரிஞ்சுக்கிட்டு உனக்கான நல்லதை செய்வதற்காகவே வந்திருக்கேன். இனிமேலும் உன் வாழ்க்கையை சிதறி போயிடாம உன்னை காப்பாத்தி உனக்கான நல்லதை அனைத்தையும் நடத்தி கொடுத்துட்றேன். நீ எல்லாத்தையுமே சரியாக செஞ்சாலும் கூட வாழ்க்கை உன்னை மறுபடி மறுபடி சோதிக்கிறதல்லவா? உன் பொறுமையை சோதிக்கும், உன் நம்பிக்கையை சீர்குலைக்கும் விதமாக உன் வாழ்க்கையில நடக்கிற விஷயங்களை நினைச்சு பயப்படாதே. அனைத்தையும் சரி செஞ்சு உன் நம்பிக்கையை உயர்த்தும் விதமாக உன் வாழ்க்கையில வெற்றி கிடைக்கும்படியும் உனக்கு நல்லது நடக்கும்படியும் உன் வேண்டுதல்கள் நிறைவேறும்படியும் நான் செஞ்சு காட்டிடுறேன்.